اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். திருமணம் முடிக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆடவனும் தன்னுடைய மனைவிக்கு மகரை கொடுக்க வேண்டும், மணக்கொடை கொடுக்க வேண்டும், கிள்ளி கொடுப்பது கூடாது, அள்ளி கொடுக்க வேண்டும். மகர் எவ்வளவு என்பதை அந்த பெண்தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு காரணம், திருமண வாழ்வின் மூலமாக அதிகமான இழப்புகளை சந்திக்கக்கூடியவள் ஆணை விட பெண்தான் என்பதை சென்ற தொடரிலே நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு பெண்களும் திருமணத்தின் மூலமாக எவ்வளவோ இழப்புகளை சந்தித்து வருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய பெண்கள் ஏராளமான சுமைகளை அவர்கள் தாங்கிக் கொள்கிறார்கள். எல்லாவற்றையும் தன் கணவனுக்காக, தனக்கு பிறந்த தான் பெற்றெடுத்த குழந்தைகளுக்காக பெற்றோரிடம் கூட சொல்லாமல் சில வேதனைகளை அதிகமான பெண்கள் மனதுக்குள்ளாலேயே பூட்டி வைத்துக் கொள்வதையும் இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். இப்படிப்பட்ட அந்த புனிதமான பெண்ணிடத்தில் கை நீட்டி எனக்கு நகை தர வேண்டும், பணம் தர வேண்டும், உன் தந்தையிடத்தில் வாகனத்தை வாங்கித்தா, ஒரு வீட்டை கட்டித்தரச் சொல் என்று கேட்டால், வரதட்சணை கேட்டால், இதைவிட கொடுமையாலும் கொடுமை உலகத்தில் வேறு கிடையாது என்பதை இந்த மார்க்கம் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, மனைவியிடத்தில் எதையாவது ஒன்றை ஒரு கணவன் கேட்டு வாங்கினால் அதை மார்க்கம் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அதை லஞ்சமாக கருதுகிறது. லஞ்சம் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு காரியம்.
கணவனுக்காக, தன் பிள்ளைகளுக்காக பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வரக்கூடிய அந்த பெண் ஒவ்வொரு நாளும் அதிகமான இழப்புகளை சந்தித்து கொண்டே இருக்கின்றாள். கணவனுடைய வீட்டு வேலைகளை தலைக்கு மேலால் போட்டுக்கொண்டு தூக்கத்தை மறந்து, பசியை மறந்து, தாகத்தை மறந்து, உடல் வேதனையை மறந்து அந்த வேலைகளை எல்லாம் அந்த பெண் சிரமத்திற்கு மேலால் சிரமப்பட்டு கொண்டு கவனித்து வருவதையும் யாராலும் நிச்சயமாக மறுத்து கூற முடியாது. கணவனை மட்டுமின்றி, தன் பிள்ளைகளை மட்டுமின்றி, கணவனின் பெற்றோர்கள் அவர்களையும் அந்த பெண்தான் பராமரிக்கின்றார். புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவனின் தந்தை, அதாவது தன்னுடைய மாமனார், தன்னுடைய மாமியார், இவர்களையும் கவனிக்கின்ற பொறுப்பு புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய பெண்ணின் தலையில்தான் கட்டப்படுவதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். மாமனாரையும் மாமியாரையும் கண்ணும் கருத்துமாக, கணவன் வெளியூருக்கு சென்று விடுவார், வெளிநாடுகளுக்கு சென்று விடுவார். பல வாரங்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் கழித்து தாயகத்திற்கு வருவார். அதுவரையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய மாமனாரையும் மாமியாரையும் தன் குழந்தைகளையும் கண்ணும் கருத்துமாக பராமரிக்கின்ற பொறுப்பு இந்த பெண்ணை சார்ந்தது என்பதை இன்றைக்கு நாம் உலகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். கணவனுக்கு ஒரு சமையல், மாமனார் மாமனாருக்கு ஒரு சமையல், மாமனார் மாமியாருக்கு ஒரு வகையான சமையல், குழந்தைகளுக்கு ஒரு சமையல், தனித்தனியாக கண்ணும் கருத்துமாக அந்த உணவை, சால்னாவை, சாம்பாரை அந்த பெண் சமைத்து கொடுக்கின்றார். இவர்களெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருக்குமானால் அவைகளை இந்த பெண் சாப்பிட்டுக் கொள்கின்றார். இல்லை என்றால் தண்ணீரை அருந்திவிட்டு அரைகுறை வயிறோடு பசியோடு அந்த நாளை கழிக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். இதற்கு இடையிலே வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்களேயானால் அவர்களுக்கும் சேர்த்து இந்த பெண்தான் சமைத்து போட வேண்டும். அவர்கள் சாப்பிட்டு முடித்த பின்னால் அந்த பாத்திரங்களை எல்லாம் சிரமப்பட்டு கொண்டு இந்த பெண்தான் அவைகளை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதையும் யாராலும் மறுத்து கூற முடியாது.
கணவனுடைய ஆடைகளை, கணவனின் பெற்றோர்களின் ஆடைகளை, குழந்தைகளின் ஆடைகளை துவைத்து காய வைத்து அவைகளை பத்திரப்படுத்தி வைப்பவளும் இந்த பெண்தான். எவ்வளவு பணிச்சுமைகள், பாவம். இவைகளுக்கெல்லாம் தனித்தனியாக வேலை ஆட்களை நியமனம் செய்தால் சமையலுக்கு ஒரு ஆள், பாத்திரங்களை தேய்த்து கழுவுவதற்கு ஒரு ஆள், துணிகளை துவைப்பதற்கு ஒரு வேலைக்காரர், அவைகளை தேய்த்து மடித்து வைப்பதற்கு ஒரு வேலைக்காரர், பிள்ளைகளை பராமரிப்பதற்கு ஒரு வேலைக்காரர், வீடுகளை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு வேலைக்காரர், கழிவறைகளை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு வேலைக்காரர், இப்படியாக ஒவ்வொரு வேலைகளுக்கும் தனித்தனியாக ஒரு வேலை ஆட்களை சேர்த்தால் அவர்களுக்கே ஒரு மாதத்திற்கு பல்லாயிரக்கணக்கான ரூபாய்கள் சம்பளம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இல்லாமல் எல்லா வேலைகளையும் ஒரு தனி நபர், ஒரு தனி பெண் செய்கிறாள் என்றால் ஒவ்வொரு கணவன்மார்களும் ஒவ்வொரு மாதமும் தன் மனைவிக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும். அவளுக்காக ஏதாவது பொருட்களை இனாமாக அன்பளிப்பாக கொடுக்க வேண்டும். அதை விடுத்து அவளிடம் உன் தந்தையிடத்தில் சென்று நகை வாங்கி வா, பணம் வாங்கி வா, கழிவறை கட்ட வேண்டும், வீட்டிற்கு பெயிண்ட் அடிக்க வேண்டும், பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்க வேண்டும், பிள்ளைகளுக்கு சைக்கிள் வாங்க வேண்டும், உன் தந்தையிடம் சென்று பணத்தை பெற்று வா என்று அடித்து துரத்தினால் இதைவிட பிச்சைக்காரத்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது என்பதை ஒவ்வொரு ஆடவர்களும் எண்ணி பார்க்க வேண்டும். இதுக்கு பேர் அமானிதமா? அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட அந்த பெண்ணை நீ பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு கணவன்மார்களும் தன் மனைவிக்கு அவளுடைய சக்தியை மீறி வேலை பளுவை சுமத்துவது கூடாது. மார்க்கம் தடை போடுகிறது. ஆனால் எந்த அளவிற்கு பணிகளை சுமத்த முடியுமோ, பளுவை ஏற்ற முடியுமோ அந்த அளவிற்கு பணிச்சுமைகளை அதிகமாக கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாதமும் உன் பெற்றோரிடம் இருந்துதான் மசாலா சாமான்கள் வர வேண்டும், அரிசி வர வேண்டும், மாதம் மாதம் இறைச்சிகள் வாங்கி தர வேண்டும் என்று கேட்டால் இதைவிட மோசமான பிச்சைக்காரத்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது என்பதை இஸ்லாம் திட்டவட்டமாக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. திருமணத்திற்கு பின்னால் தன் கணவன் மூலமாக தனக்கு கிடைத்த குழந்தை பாக்கியத்தை 10 மாதம் சுமக்கின்றார். தன் உயிரை பணயம் வைத்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். 2 ஆண்டுகள் அமுதூட்டுகின்றாள்.
அந்த குழந்தையினுடைய துணிகளை துவைத்து போடுகின்றாள். இது மாத்திரமல்ல, அந்த குழந்தைக்கு ஒழுக்கத்தையும் கல்வியும் போதிக்கின்றாள். இவளுக்கு நாம் தான் கொடுக்க வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? இந்த மார்க்கத்திலே எழுதப்படாத ஒரு சட்டம். ஒரு காலகட்டத்திலே தலைப்பிரசவமாக இருந்தால் பெற்றோர்கள் செலவு செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த எழுதப்படாத சட்டம் சற்று மாற்றம் கண்டிருக்கின்றது. சில ஊர்களில், சில மகல்லாக்களில், சில குடும்பங்களில் ஒரு பெண் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்தாலும் கூட அந்த பேறுகால செலவு அந்த பெண்ணின் பெற்றோர்கள்தான் பார்க்க வேண்டும். எவ்வளவு அநியாயம், எவ்வளவு கொடூரம்! மிருகங்கள் கூட இந்த காரியத்தை செய்யாதே. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உன் பெற்றோர்கள் தான் நகை போட வேண்டும், ஆடைகள் எடுத்து கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு மருத்துவ செலவும் உன் பெற்றோர்கள் தான் பார்க்க வேண்டும். சில குடும்பங்கள்ல நிர்பந்தமாக அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் இன்றைக்கு நிலவி வருகின்றது. பிள்ளை பெற்றெடுத்தவள் என்றும் பாராமல் அந்த தாய்க்கு உணவை கூட சில இல்லங்களில் கொடுப்பது கிடையாது. நல்ல உணவுகளை மற்றவர்கள் சாப்பிட்டு விட்டு மிச்சம் மீதி இருக்கின்ற எச்சி உணவை, கெட்டுப்போன உணவை குழந்தைக்கு அமுதூட்டுகின்ற அந்த தாய்க்கு கொடுக்கின்ற கொடுமைகளையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, குழந்தைக்கு நகை போடவில்லை என்றால் அடுத்து ஹத்தனா வரும். ஆண் குழந்தையாக இருந்தால் ஹத்தனா செய்வார்கள், பெண் குழந்தையாக இருந்தால் காதணி விழா, அடுத்து சடங்கு, இது பெயர் சூட்டுதல். இந்த பெயர் சூட்டுதல், ஹத்தனா, காதணி விழா, சடங்கு, இது போன்ற நிகழ்ச்சிகள் வரும் பொழுதெல்லாம் அந்த பெண்ணின் பெற்றோர்களுடைய தலைதான் அங்கே உருண்டு கொண்டிருக்கும். இந்த செலவுகளெல்லாம் உன் பெற்றோர்கள் தான் பார்க்க வேண்டும். பார்க்கவில்லை என்றால் அந்த பெண் கொடுமைப்படுத்தப்படுகின்றாள், பல வகையான பேச்சுக்களுக்கும் ஏச்சிகளுக்கும் ஆளாக்கப்படுகின்றாள். அந்த பெண்ணின் பெற்றோர்களை தவறாக பேசுகின்றார்கள். இந்த கொடுமைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருவதை இன்றைக்கு சமூகத்திலே நாம் பார்த்து வருகின்றோம். திருமணத்திற்கு பின்னால், திருமணத்தன்று ஒவ்வொரு ஆடவனும் கபில் தூ நிக்காகா, இவள் திருமணத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், இவளை மனைவியாக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறி அந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக அந்த பெண்ணை தன் மனைவியாக ஆக்கி கொண்ட அதே நேரத்தில் இருந்து அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அந்த பெண் தங்கக்கூடிய வீடாக இருக்கட்டும், எல்லா செலவுகளுக்கும் அந்த கணவன் தான் பொறுப்பு. வ அலல் மௌலூதி ரிசுக்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன அல்லாஹு சொல்லுகின்றார். அந்த தந்தையின் மீதுதான் அவளுக்கு உணவை கொடுப்பதும் உடையை கொடுப்பதும் கடமை என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அமானிதமாக ஆண்கள் மீது சுமத்துகின்றார். ஆனால் இந்த ஆண்கள் சமுதாயம், அந்த கணவனின் குடும்பத்தார் எல்லா செலவுகளையும் அந்த பெண்ணின் மீதும் பெண்ணை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீதும் சுமத்தக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை பார்க்கின்றோமே, இது அமானிதத்திற்கு செய்யக்கூடிய மாபெரிய மோசடி என்பதை அல் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸுகளும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. ஒவ்வொரு ஆடவர்களும் இளைஞர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசாயி பிமா ஃபத்தலல்லாஹு பஅலஹும் அலா பஅலின் வபிமா அன்ஃபக்கு அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான். பெண்களை ஆண்கள்தான் நிர்வாகம் செய்வார்கள். அதற்கு என்ன காரணம்? ஆண்களை சிறந்தவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றார். பெண்களுக்கு செலவு செய்வது ஆண்கள்தான். எனவே ஆண்கள்தான் பெண்களை நிர்வாகம் செய்ய வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? ஒரு ஆடவன், ஒரு கணவன் அணிந்திருக்கின்ற ஆடையை நாம் எடுத்துக்கொண்டால், அவன் குடியிருக்கின்ற வீட்டை நாம் எடுத்துக்கொண்டால், அவன் வாகனிக்கின்ற வாகனத்தை நாம் எடுத்துக்கொண்டால், அவன் காலில் அணிந்திருக்கின்ற அந்த செருப்பை நாம் எடுத்துக்கொண்டால், எல்லாமே தன் மனைவியின் பெற்றோர்கள் வாங்கி தந்த பொருளாகத்தான் இருக்கின்றதே தவிர இவன் சம்பாத்தியத்திலே மனைவிக்கு எதுவுமே எடுத்துக் கொடுப்பது கிடையாது. இது மிகப்பெரிய அநீதம், அநியாயம், அக்கிரமம் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. இப்படிப்பட்ட ஆடவர்கள் ஒவ்வொருவரும் நாம் அநீதத்திற்கு மாறு செய்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அநீதத்திற்கு மாறு செய்தால் அல்லாஹுடைய தண்டனை நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் அந்த ஆடவரையும் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தாரையும் தாக்கும் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனையோ பெண் குழந்தைகள் திருமணத்திற்கு பின்னால் ஒரு மாத காலம், 2 மாத காலம், சில வீடுகளில் பார்க்கிறோம் ஒரு வாரம், ஒரு நாள், ஒரு நாள் கூட கணவனோடு நிம்மதியாக வாழ முடியவில்லை, கணவனின் வீட்டில் வாழ முடியவில்லை. வரதட்சணை கொடுமையின் காரணமாக பெற்றோரின் வீட்டிற்கே திருமணம் முடித்த மறுநாளே அடித்து துரத்தப்படுகின்றார்.
இன்னும் சில குடும்பங்களிலே உலகத்தை விட்டுமே அனுப்பப்பட்டு விடுகின்றார். இப்படிப்பட்ட கணவன்மார்கள் அல்லாஹ்விடம் பதில் சொல்லி ஆக வேண்டும். உலகத்தில் தப்பித்து கொள்ளலாம், அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே அவர்கள் தப்பிக்க முடியாது. அமானிதத்திற்கு மோசடி செய்ததற்கு தகுந்த பதிலை அவர்கள் சொல்ல வேண்டும். சொல்ல முடியாது, நிச்சயமாக தப்பிக்கவும் முடியாது என்பதை மார்க்கம் சொல்லுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் மீதமுண்டான செய்திகளை பார்ப்போம். அமானிதங்களை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.